ஆமாம், உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின்ஸ் கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா சில்கில் வந்து சீமோர் பிராண்டு, நல்லா பக்கா பிராண்டட் சரி. சீமோரில் இது வரைக்கும் ஜார்ஜெட் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக டோலா சில்க் வந்திருக்கு சீமோரில். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸாவது இருக்குமா. உங்களுக்கு சூப்பர் ஐட்டம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். கீழே வந்து அழகாக ஒரு குட்டி பார்ட்ரு, கோல்டன் பார்ட்ரு வந்துடுது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட், டோலாவில் சாஃப்ட், ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு உங்களுக்கு 700, இது சாரி 500 ப்ளஸ் வந்து 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ், 580 தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது வந்து சீமோர் பிராண்டு. சீமோர் பிராண்டில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா பிராண்டட் சாரி. சீமோரில் வந்து டோலா சில்க் இது பாருங்கள். உங்களுக்கு முந்தானையில் சீமோர்னு நேமோட வந்துடும். இது காட்டுமா, கொஞ்சம் நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டு. இதை பாருங்கள், சீமோர் பிராண்டு, பிராண்டட் நேமோட வந்துருமா. முந்தானை வராது. ஒரு சில சாரியில் முந்தானை வந்துச்சுன்னா பிராண்டட் நேமோடய வந்துடும். இது பக்கா பிராண்டட் சாரிம்மா. இது ஷோரூமில் மற்ற இடங்கள்லாம் கிடைக்காது. இது அவுட்லெட் அவங்க ஷோரூமில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாக நார்த் இந்தியன் பேட்டர்ன். சீமோர் ஜார்ஜெட்டில் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் போடுவோம் நம்ம. அதுலேயே வந்து டோலா சில்க் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்து சீமோர்லேயே வந்து பிராசோ, ஆர்கன்சா பிராசோ வந்துச்சு. அதுக்கடுத்து இது வந்திருக்கு. அதுக்கடுத்து ஜார்ஜெட் வரும். இப்போ வந்து அவங்க நிறையா ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஐட்டங்கள் பண்ணுறதுனால கேட்லாக் டிசைன்ஸ் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து நார்மல் ஆர்கன்ஜா ஒரு 4 கலர் வந்திருக்கு. அது லாஸ்ட்டில் காட்டுறேன், இது பாருங்கள். அது வந்து நீங்கள் ஃப்ராக் தைக்கணும்னா தச்சுக்கலாம். அது 400 கிடையாது, அதுவும் 250 தான். அது பிராசோ ஆர்கன்ஜா கிடையாது, நார்மல் ஆர்கன்ஜா. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் 3 சாரியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். 2 சாரிக்கு 80 ரூபா. ஒரு சாரி கிடையாதும்மா. சாரி இதில் ஒரு சாரி கிடையாது. நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துக்கங்க. இது நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கீழே குட்டியாக பார்டர் வருது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. School teachers, office staffs daily wear பண்ணுறவங்க சூப்பராக கட்டிட்டு போகலாம், ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், பெரிய பார்டர், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது.
துணியுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குமா. இது வந்து வயசானவங்களும் கட்டலாம், வயசு பிள்ளைங்களும் கட்டலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? கையே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து காட்டன் புடவை மாதிரியே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் சூப்பர் மெட்டீரியல்மா. இது நல்லா பிராண்டட்னாலே உங்களுக்கு குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா. இது பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸாவது வந்துடுது. ஒன்று சாரியோட ப்ளவுஸ் வரும், இல்லை ரன்னிங் ப்ளவுஸ் வரும். பாருங்க, பல்லு வராது. பல்லு வந்துச்சுன்னா பிராண்ட் நேமோட வரும் பல்லு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே வந்து சீமோர் பிராண்டில் வந்து டோலா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீமோர் டோலா பாருங்க. நீங்கள் வாங்கி விற்கன்னு நினைக்கிற சகோதரர்கள் தாராளமாக ஒரு 20 பீஸு 10 பீஸ் எடுத்து தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். பீஸுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 100 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. Super collection. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்குமா. பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. ஒன்றை புடி என்ன புடின்னு தான் இருக்குது கலர் எல்லாமே. இங்கே பாருங்க, பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்க, இந்த டோலெல்லாம் அவ்வளோதான். அடுத்து வந்து பார்க்கறது ஒரு நாலு கலரோ 5 கலரோ வந்து உங்களுக்கு ஆர்கன்ஜால வந்திருக்கு. இதை பாருங்க, சீமோரில் ஆர்கன்ஜா சாரி இது. இதை பாருங்க, இது வந்து ஃபாயில் பிரிண்ட் இருக்குமா. அங்கங்கே பிரிண்ட் இருக்கும், ஆனால் பிரிண்ட் லைட்டாக விட்ட மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு சரியாக விழுகாதனால உங்களுக்கு வெறும் 250 வந்திருக்குது இது. இங்கே பாருங்க, ஏன்னா வாங்கிட்டு பாய் இது பிரிண்ட் சரியில்லை பாய்ன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் பிரிண்ட்டை விட்டுருங்க, இந்த கோல்டு பிரிண்ட்டை விட்டுருங்க. சாரீ நல்லா ஒர்த்தபிளான சாரீ. நீங்கள் அம்பர்லா ஃப்ராக்கு, ட்ரெஸ் மெட்டீரியல், சாரியாக யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பாருங்க, மொத்தம் 4-5 கலர் இருக்குது இதில். இதை பாருங்க, இது ஒரு கலரு. இது வந்து நல்லா டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இதை பாருங்க, நல்லாவே தெரியுது கை. இது நல்லா டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இது வந்து நம்ம ஆர்கஞ்சா முன்னாடி போட்டது 400 போட்டோம். இது 400 கிடையாது, 250 தான் இது. இதை பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட் லைட்டாக விட்ட மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே பிரிண்டிங் மிஸ்டேக் தான் இந்த ஆர்கஞ்சா சாரியை பொறுத்தளவுக்கு. அதனால் வாங்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, நான் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. இதில் வந்திருக்கிற கலரு 5 கலரோ 6 கலரோ வந்திருக்கு. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள், ஆர்கஞ்சால வந்து பாந்தினி இது வரைக்கும் வரவே இல்லை. இது பாந்தினி ஸ்டைலு. ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுற பாருங்க. பாந்தினி ஸ்டைலு. இது ரன்னிங் ப்ளவுஸு. இது சாரி. நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு, கவுனுக்கு, அம்பர்லா ஃப்ராக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஆர்கஞ்சா, உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக எடுத்துக்கங்க. பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது சீமோர் பிராண்டில் வந்து டோலா சில்க் பார்த்துருக்குறோம். ஜார்ஜெட் கிடையாது, டோலா. சீமோர்ல இப்போ வந்து பிராண்டடாக டோலா போடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ போடுறாங்க. அடுத்து வந்து ஜார்ஜெட், இந்த 3 ஐட்டம் போடுறாங்க. பாருங்கள், இன்றைக்கி பார்த்தது டோலா பார்த்துருக்கோம். வெறும் 250 ரூபா தான். மினிமம் 2 வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 500 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.